السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، كل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரிகளே, ஹதீஸ் கற்கை நெறி, ஹதீஸ் கலைகளின் கற்கை நெறியில் நாம் இன்று ஐந்தாவது வகுப்பிலே அமர்ந்திருக்கின்றோம். சென்ற வகுப்பிலே நாங்கள் முக்கியமான பல நுணுக்கமான துல்லியமான சுவாரஸ்யமான பல பல விடயங்களை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் ஒருவருடைய நம்பகத்தன்மையை, அவர் ஹதீஸை பாதுகாத்து சரியாக ஒப்புவிக்கக்கூடிய அந்த திறமையுடையவராக, நம்பகத்தன்மை உடையவராக இருக்கிறார் என்பதை அவர் எவ்வாறு நாங்கள் உத்தரவாதப்படுத்துவது, ஒருவருடைய தவறு ஹதீஸிலே தவறு விடாமல் இருப்பதற்காக வேண்டி, ஹதீஸிலே இவர் தவறு விடவில்லை என்பதை நாங்கள் ஊர்ஜிதம் செய்வதற்காக வேண்டி ஒரு அறிவிப்பாளரை நாங்கள் எவ்வாறு அவருடைய மரண சக்தியை, அவருடைய ஹதீஸை ஒப்புவிக்கக்கூடிய திறமையை, அதனை பாதுகாக்கக்கூடிய திறமையை நாங்கள் எவ்வாறு மதிப்பீடு செய்வது என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதனை அந்த காலத்திலே வாழ்ந்த ஹதீஸ்கள் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள், நாங்கள் இன்று நூற்களிலே இருந்துதான் ஹதீஸ்களை பெற்றுக் கொள்வோம். இன்று ஹதீஸ் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு காலம் அல்ல, அஸ்லூர் ரிவாயா என்பதாக நாங்கள் சொல்வோம். அந்த காலத்தை அறிஞர்கள் ஹதீஸ்களை அறிவிப்பாளர்களை தரம் பிரிக்கக்கூடிய, ஹதீஸ்களுக்கு தீர்ப்பு செய்யக்கூடிய அந்த காலத்தை நாங்கள் ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டு, இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு ஹதீஸ்கலையினுடைய பொற்காலம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அந்த காலத்திலே வாழ்ந்த அறிஞர்கள் எவ்வாறு அஸ்லூர் ரிவாயாவிலே எவ்வாறு அறிவிப்பாளர்களுக்கு தீர்ப்பு வழங்கினார்கள். இன்னார் நல்ல திறமை, நல்ல மரணசக்தியுடையவர், இவருடைய ஹதீஸிலே தவறு இடம்பெற மாட்டாது, இவருடைய ஹதீஸிலே தவறு இடம்பெறும், இத்தனை வீதம் தவறு இழைப்பார், இத்தனை தவறுகள் இவர் விட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அறிஞர்கள் எவ்வாறு தீர்மானிப்பார்கள். அவருடைய அந்த தரத்தை, ஞாபகத்த ஞாபகத்தன்மை, அவருடைய ஞாபக திறமை, அதனுடைய தரத்தை எவ்வாறு தீர்மானிப்பார்கள் என்பதை மூன்று வழிகளின் மூலமாக அவர்கள் அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். முதலாவதாக நேரடி பரீட்சை, நேரடியாக அவர்களை பரீட்சித்து பார்த்தல். பரீட்சித்து அவர்களுக்கு தவறான ஒரு விடயத்தை சொல்லிக் கொடுத்து அதனை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது கண்டுபிடிக்கிறாரா என்று பரிசோதிப்பார்கள். அதற்கு தல்கீன் என்பதாக நாங்கள் சொல்வோம் அரபியிலே. இரண்டாவது, அவர்களுடைய அறிவிப்புகளை, அவருடைய அறிவிப்புக்கு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களை எடுத்து அவற்றை ஆய்வு செய்து அவற்றுக்கு மத்தியில் ஒப்பீடு செய்து எந்த அளவுக்கு அவர்கள் மற்ற பெரும்பான்மையான நம்பகமான அறிவிப்பாளரோடு அவருடைய ஹதீஸ்கள் ஒத்துச் செல்கின்றன என்று பார்த்து அவருடைய மரணத்தன்மையை தரத்தை தீர்மானிப்பார்கள். மூன்றாவது, குர்ஆன் ஹதீஸிலே அடிப்படையான மார்க்கத்தின் அடிப்படை விஷயங்களோடு எந்த அளவுக்கு அவர்களுடைய தகவல்கள் ஒத்துச் செல்கின்றன என்பதை பார்த்து அந்த அறிவிப்பாளருடைய தரத்தை தீர்மானிப்பார்கள். அறிவிப்பாளருடைய மனசக்தியின் தரத்தை அவர்கள் தீர்மானிப்பார்கள். இது அனைத்துமே வந்து அறிவிப்பாளருடைய அந்த ஹதீஸ் ஹதீஸ் ஆதாரபூர்வமானது என்று நிரூபிப்பதற்கான இரண்டாவது நிபந்தனையான அறிவிப்பாளருடைய நம்பகத்தன்மை, அதாவது அவருடைய ஞாபகத்தன்மை ஞாபகத்தன்மை ஹதீஸை அறிவிப்பதில் எந்த அளவுக்கு அவர் சரியாக செயற்படுகிறார் என்பதை அறிவதற்கான முயற்சிகள். முதலாவது கட்டம் எங்களுக்கு தெரியும், அதற்கு இப்படியான பரீட்சைகள் வைப்பதில்லை. முதலாவது ஒருவருடைய நேர்மை, ஒருவருடைய நேர்மையை பரீட்சிப்பதற்காக நாங்கள் அவரை பற்றி விசாரிப்போம், அல்லது அவருடைய பிரபலம், அவர் மக்களுக்கு மத்தியிலே நல்லவர் என்று பிரபலமாக இருந்தால் அவரை ஏற்றுக்கொள்வோம், அல்லது அவரை பற்றி விசாரித்து அவரை நாங்கள் நல்லவராய் இல்லை நேர்மையானவராய் இல்லையா என்பதை தீர்மானிப்போம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது அந்த இரண்டாவது நிபந்தனையுடைய இரண்டாவது பகுதி. பொதுவாக நாங்கள் சொன்னோம், ஹதீஸ்களை இன்று ஹதீஸ் கலையை கற்கக்கூடிய மாணவர்கள் பொதுவாக அவர்கள் இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய பகுதியைத்தான் அதிகமாக படிப்பார்கள். ஏற்கனவே சென்ற வகுப்பில் நாங்கள் சொன்ன பகுதியை அவர்கள் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை என்பதாக நாங்கள் பார்த்தோம். எனவே சென்ற வகுப்பிலே சொன்னதுதான் இந்த ஹதீஸ் கலை சம்பந்தமாக ஏற்படுத்தப்படக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதில்களை எங்களுக்கு தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே யாரும் நூறு வருடங்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்னால் மரணித்தவர்களுடைய நம்பகத்தன்மையை எவ்வாறு தீர்மானிக்கலாம் பின்னால் வந்தவர்கள் என்று அறிவு அறிவீனமாக கேள்வி கேட்பது இந்த ஹதீஸ்களை எவ்வாறு உருவாகியது என்பதை புரியாமல் இருக்கிறார்கள் என்பதற்கான மிக தெளிவான ஆதாரம். இன்று நாங்கள் ஏற்கனவே அந்த அறிஞர்கள் இவ்வாறு பல்வேறு பட்ட முயற்சிகளை தியாகங்களை செய்து அறிஞர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புகளை நாங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அவற்றை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வது? ஒரு அறி அறிவிப்பாளர் ஒருவர் ஹதீஸிலே எங்களுக்கு கிடைக்கிறார், இவர் எந்த அளவுக்கு ஞாபகத்தன்மையிலே இவருடைய தரம் என்ன என்பதை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வது என்றால், ஏற்கனவே அந்த அறிஞர்கள் தீர்மானித்து வைத்திருக்கக்கூடிய அந்த முடிவுகளை சென்று நாங்கள் ஆய்வு செய்வோம்.
மாற்றமாக எங்களுக்கு அந்த அறிஞர்கள் போன்று ஆய்வு செய்ய முடியுமா என்று கேட்டால், அந்த ஹதீஸ்கலை விமர்சகர்கள் அவர்களை போன்று, ஹதீஸ்கலை வல்லுநர்கள் போன்று எங்களும் எங்களாலும் அவர்கள் செய்த அந்த முயற்சிகள் அந்த மூன்று விடயங்களையும் செய்ய முடியுமா என்று கேட்டால் முடியாது. முதலாவது எங்களுக்கு எப்படியுமே முடியாது, அவர் நேரடி பரீட்சை என்பது சாத்தியமில்லை, அவர்கள் அனைவரும் அழைத்து விட்டார்கள். இரண்டாவது, அவருடைய அறிவிப்புகளை எங்களால் ஒப்பீடு செய்து பார்க்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் ஓரளவுக்கு முடியும், ஓரளவுக்கு முடியும் என்று சொல்ல முடியுமே தவிர முழுமையாக முடியாது. ஏனென்றால் அந்த காலத்தில் இருக்க இருந்த அனைத்து அந்த தரவுகளும் அனைத்து வளங்களும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சொன்னோம், அறிஞர்கள் எழுதி வைத்த அனைத்து நூட்களும் அந்த அறிஞர்களுக்கு கிடைத்தன. எனவே அவற்றை வைத்து அவர்கள் இந்த அறிஞருடைய இந்த அறிவிப்பாளருடைய ஹதீஸ் பலமானது, இவர் இந்த அறிவிப்பாளர் பலமானவர், இந்த அறிவிப்பாளர் பலமற்றவர் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். ஆனால் இன்று எங்களுக்கு அப்படியான அனைத்து தரவுகளும் இருக்கின்றனவா என்றால் இல்லை. தரவுகளிலே பல்வேறு குறைகள் எங்களிடத்திலே காணப்படுகின்றன. அந்த காலத்தோடு அந்த அறிஞர்கள் எழுதி வைத்த ஹதீஸ்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் எழுதி வைத்த அந்த அவர்களுடைய அந்த நூட்களோ அல்லது தாள்களோ அவைகள் அனைத்துமே இப்பொழுது கிடையாது. எனவே எங்களுக்கு அப்படியான ஒரு ஒப்பீடு செய்வது என்பது மிகச் சிரமமான இருக்கக்கூடிய ஹதீஸ் கிதாபுகளை வைத்து ஓரளவு வேண்டுமானால் செய்யலாம், ஆனால் அது முழுமையான முயற்சியாக இருக்க மாட்டாது. எனவேதான் முற்கால அறிஞர்கள் ஒரு ஹதீஸ் சம்பந்தமான ஒரு தீர்ப்பை சொன்னால், ஒரு அறிவிப்பாளர் சம்பந்தமான ஒரு தீர்ப்பை சொன்னால் அதற்கு மாற்றமாக நாங்கள் எங்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய சில புத்தகங்களை படித்துவிட்டு எங்களுக்கு அதற்கு மாற்றமான கருத்தை சொல்வது என்பது மிக பாரதூரமான ஒரு விடயம். ஏனென்றால் எங்களுக்கு பல தகவல்களிலே குறை இருக்கு, தரவுகளிலே குறை இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் அந்த அறிஞர்கள் வழங்கிய அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அவர்கள் வழங்கிய, இப்ப நாங்கள் பேசுவது அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அறிஞர்கள் வழங்கிய தீர்ப்பு சம்பந்தமாக தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹதீஸ்களுக்கு அவர்கள் வழங்கிய தீர்ப்புகளை பற்றி நாங்கள் பேசவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்கள் அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக வழங்கிய தீர்ப்பை நாங்கள் எவ்வாறு சென்று பெறுவது என்று கேட்டால் நான்கு வழிகள் இருக்கின்றன. நான்கு வழிகள் இருக்கின்றன. முதலாவது நான்கு முறைகள், நான்கு விடயங்கள் எங்களுக்கு அவசியமானவை. அந்த தீர்ப்பை அறிஞர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பை சரியான முறையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு நாலு விஷயங்கள் அவசியமானது. முதலாவது, அந்த ஹதீஸ்கலை வல்லுநர்கள், ஹதீஸ்கலை விமர்சகர்கள், அறிவிப்பாளர் திறனாய்வு மேற்கொண்ட அந்த அறிஞர்கள், எல்லா அறிவிப்பாளர்களும் எல்லா ஹதீஸ்கலை அறிஞர்களுமே இந்த திறனாய்விலே ஈடுபட்டவர்கள் அல்ல, சிலர் தான் அந்த திறனாய்விலே ஈடுபட்டவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அப்படியான அவர்களுடைய அந்த தீர்ப்புகளை நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால் அதற்கு நாங்கள் எங்களுக்கு நான்கு விடயங்கள் தேவை தேவைப்படுகின்றன. முதலாவது, அவர்களுடைய நூல்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த ஹதீஸ்களை விமர்சன ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக அவர்கள் தொகுத்த நூல்கள், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் விமர்சனம் செய்வதற்காக அவர்களை பற்றி தீர்ப்புகளை ஒன்று திரட்டிய நூல்கள். இரண்டாவது, அவர்களுடைய தர தரங்கள். அந்த ஹதீஸ்களை விமர்சகர்களிலே பல்வேறு தரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய அந்த தராதரங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அறிவிப்பாளர் சம்பந்தமாக அவர்கள் சொன்ன கருத்துக்களை எங்களால் சரியான முறையிலே புரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்கள். ஹதீஸ்களை விமர்சகர்கள், ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்களை நாங்கள் புரிய வேண்டும், பிரயோகங்களின் கருத்துக்களை. நான்காவது, அவர்களுடைய அந்த ஹதீஸ்களை ஹதீஸ்களை அறிவிப்பாளர்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்யக்கூடிய அந்த ஹதீஸ்களை வல்லுநர்கள் விமர்சகர்கள் அவருடைய பேச்சுகளுக்கு மத்தியிலே சில வேளை முரண்பாடு ஏற்பட்டால் அதனை நாங்கள் எவ்வாறு கையாள்வது என்பது போல் கையாள்வதற்கான விதிகளை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதற்கு நாங்கள் ஹதீஸ் இல்முல் ஜர்ஹ் வ தஅதீல் என்பதாக நாங்கள் சொல்வோம். ஹதீஸ் அறிவிப்பாளர் திறனாய்வு கலை என்பதாக சொல்வோம். அல் ஜர்ஹ் என்று சொன்னால் குறை குறை காணுதல், தஅதீல் என்று சொன்னால் நிறை காணுதல். அந்த ஹதீஸ் கலை அறிவிப்பாளர்களை அவருடைய குறை முறைகளை பேசக்கூடிய கலைதான் இல்முல் ஜர்ஹி வ தஅதீல். அடுத்து இப்ப முதலாவது விடயத்துக்கு வருவோம். முதலாவது விடயத்தை நாங்கள் சற்று சுருக்கமாக பார்ப்போம். ஹதீஸ்களை விமர்சகர்கள், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் அறிவிப்பாளர்கள் பற்றிய தீர்ப்புகளை உள்ளடக்கிய நூல்களை நாங்கள் அறிந்து கொள்வது எங்களுக்கு முதல் முக்கியமான விடயம். இதனை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த நூல்களை வந்து ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் பற்றி தொகுக்கப்பட்ட நூல்களை இரண்டு வகையாக நாங்கள் பிரித்து நோக்க முடியும். முதலாவது குத்துபுன் அஸ்லியா. குத்துபுன் அஸ்லியா அப்படின்னா என்ன? அடிப்படை நூல்கள், அடிப்படை மூல நூல்கள் என்று சொல்லலாம். இரண்டாவது பல்வேறு அறிஞருடைய கருத்துக்களை ஒன்று திரட்டிய நூல்கள், ஒன்று திரட்டிய நூல்கள். அப்ப இதுல வந்து நாங்கள் முக்கியமாக இன்று நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நூல்கள் இரண்டாவது வகை நூல்கள். பல்வேறு ஹதீஸ்களை விமர்சகர்கள், ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்தவர்களுடைய கருத்துக்களை ஒன்று திரட்டிய நூல்களைத்தான் இன்று நாங்கள் பொதுவாக அதிகமாக உபயோகிக்கின்றோம். ஏனென்றால் குத்துபுல் அஸ்லியா என்பது மூல நூல்கள் என்பது அதிலே பொதுவாக ஒரு விமர்சகருடைய தீர்ப்புகள் மாத்திரம்தான், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் பற்றிய ஒரு அறிஞருடைய தீர்ப்பு மாத்திரம்தான் அங்கு காணப்படும்.
அதாவது எங்களுக்கு தெரியும், இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய மாணவர் அபூ தாவூத், அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இமாம் அஹ்மதிடம் அறிவிப்பாளர்கள் பற்றி கேட்ட கேள்விகளையும் அதனுடைய பதில்களையும் தொகுத்த நூல்கள் தான் குத்துபுல் அஸ்லியா. அதே போல இன்னும் பல அறிஞர்கள் அவர்கள் தொகுத்த நூல்கள், அவருடைய மாணவர்கள் அவரிடத்திலே கேட்டு அவர்களுடைய பெயரிலே தொகுக்கப்பட்ட அந்த நூல்கள். உதாரணமாக இப்னு அபி ஷைபா ரஹ்மத்துல்லாஹி, இப்னு மதீனி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே கேட்டது. இப்னு ஜுனைத் என்பவர், இப்னு ஜுனைத் என்ற ஒரு அறிஞர் மாணவர் இப்னு மயின் இப்னு மயின் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே கேட்டது. நாம் தாரிமி இப்னு மயின் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே, அவர்களிடத்திலே இந்த அறிஞர்களிடத்திலே என்ன செய்வார்கள், அவருடைய மாணவர்கள் அல்லது அவருடைய பிள்ளைகள் அறிவிப்பாளர்களை பற்றி கேட்டு அவர்கள் வழங்கிய பதில்களை, ஒவ்வொரு அறிவிப்பா பல்வேறு அறிவிப்பாளர்களை பற்றி கேட்டு அவர்களை பற்றி அவர் கொடுத்த தீர்ப்புகளை தொகுத்து வைத்ததுதான் குத்துபுல் அஸ்லியா என்பதாக நாங்கள் சொல்வோம். அதாவது அந்த விமர்சகனுடைய நேரடியான கருத்துக்கள் மாத்திரம் அங்கு காணப்படும், நேரடியான கருத்துக்கள் மாத்திரம் அங்கு காணப்படும். இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம் குத்துபு தஜ்மி ஐயா, அதாவது அந்த பல்வேறு நூட்களை ஓரிடத்திலே ஒன்று திரட்டிய நூட்கள். உதாரணமாக முக்கியமான இரண்டு நூட்களாக சொல்வதாக இருந்தால் தஹ்தீபுல் கமால், அதே போல தஹ்தீபு தஹ்தீப் என்ற இரண்டு நூட்களை நாங்கள் உதாரணமாக நாங்கள் சொல்லலாம். தஹ்தீபுல் கமால் என்ற நூலினுடைய சுருக்கம் என்ன என்றால், இந்த கிதாப் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஒளியுங்களை கொண்ட புத்தகம். இதிலே எங்களுக்கு குத்துபு சித்தா என்று நாங்கள் சொல்லக்கூடிய புகாரி, முஸ்லிம், அபு தாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா இந்த நூல்களில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றி தொகுக்கப்பட்ட நூல்கள் தான் இது. இந்த அறிவிப்பாளர்கள் கிட்டத்தட்ட எத்தனை பேர் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், எட்டாயிரம் பேர்கள் இருக்கிறார்கள். எட்டாயிரம் பேர்கள் இருக்கிறார்கள். இந்த எட்டாயிரம் பேரை பற்றிய தரவுகளையும் இந்த நூல் மிக ஆழ விபரமாக விபரமாக உள்ளடக்கி இருக்கிறது. விபரமாக உள்ளடக்கி இருக்கிறது என்பது மிக சிறப்பம்சமாகும். இப்போ ஒரு அறிவிப்பாளருக்கு ஐநூறு மாணவர்கள் இருந்தால் ஐநூறு மாணவர்களையும் இந்த புத்தகத்திலே சொல்லுவார்கள். அதே போல ஐநூறு ஆசிரியர் இருந்தால் ஐநூறு ஆசிரியர்களையும் இந்த புத்தகத்திலே பட்டியலிடப்படும். எனவே மிகப்பெரிய ஒவ்வொரு ஆசிரியரிலிருந்து எந்தெந்த நூல்களில் ஹதீஸ் இடம்பெறுகிறது என்ற விவரங்கள் அனைத்துமே காணப்படும். அந்த அளவுக்கு ஒரு பாரிய ஒரு முயற்சி இது. ஒரு தற்காலத்திலே ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி இருந்தால் மாத்திரம்தான் சாத்தியமான ஒரு முயற்சியை பல வருடங்களுக்கு முன்னால் இமாம் மிஸ்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் மிக அழகாக நுணுக்கமாக துல்லியமாக செய்திருக்கிறார்கள்.
அதுக்கு பின்னால் ஒரு ஆசிரியர் அவர் எங்கு பிறந்தார், அவருடைய அடிப்படை தகவலை சொன்னதன் பின்னால், அதுக்கு பின்னால் அவருடைய ஆசிரியர்கள் மாணவர்களை பற்றிய தகவலை சொன்னதன் பின்னால் அவரை பற்றி அறிஞர்கள் கூறிய கருத்துக்கள் என்ன, இவரை பற்றி இந்த அறிவிப்பாளரை பற்றி இமாம் அஹ்மத் நம்பகமானவர் என்று சொல்லியிருக்கிறார் மற்ற என்று ஒவ்வொரு அறிஞரும் சொன்ன கருத்துக்களை அந்த இடத்திலே சொல்வார்கள். பல்வேறு அறிஞருடைய கருத்துக்கள் அங்கு எடுத்தெழுதப்படும். எனவே எந்த அளவுக்கு ஒரு அறிவிப்பாளருக்கு சம்பந்தமாக அறிஞர்கள் பேசியிருக்கிறாரோ அந்த அளவுக்கு அதிகமான கூற்றுக்கள் அங்கு இடம்பெறும். அடுத்ததாக அப்ப எந்த நூலை எழுதியவர் நாங்கள் சொன்னோம், அவர் ஹஜ்ஜாஜ் யூசுப் அல் மிஸ்ஸி ரஹமஹுல்லா. இவர் இப்னு தைமியா ரஹமஹுல்லாவுடைய நண்பர், இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்களுடைய மாமா. இவருடைய யூசுப் அல் மிஸ்ஸி ரஹமஹுல்லா அவர்களுடைய மகளைத்தான் இமாம் இப்னு கசீர் ரஹமஹுல்லா அவர்கள் திருமணம் முடித்தார்கள். இதே போல இவருடைய இன்னொரு நூல் தான் மிகவும் அருமையான நூல், துஹ்ஃபத்துல் அஷ்ராஃப் என்ற நூல் இருக்கிறது. அந்த நூலை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்களாக முயற்சி செய்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதுவும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நூல். அடுத்த இரண்டாவது முக்கியமான நூல் தான் தஹதீபு தஹதீப். அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த தஹதீபுல் கமால் என்ற இமாம் மிஸ்ரியுடைய நூலை சற்று சுருக்கமாக எழுதியதுதான் தஹதீபு தஹதீப். இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அந்த நூலை சற்று சுருக்கி எழுதினார்கள். அதற்கு பின்னால் அவர்களே அந்த நூலை மீண்டும் சுருக்கி தனது நூலை தஹதீபு தஹதீப் என்ற தனது நூலையே சுருக்கி தக்ரீபு தஹதீப் என்ற ஒரு நூலை அவர்கள் எழுதினார்கள். அது மிகச் சுருக்கமான ஒரு நூல். அதிலே மிக மிக இறுதி தகவல்கள் மாத்திரம்தான் பதியப்பட்டிருக்கிறது. அறிஞருடைய எந்த கூட்டும் அதிலே கிடையாது. ஆனால் தஹதீபு தஹதீபிலே அவர்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், தஹதீபுல் கமால் என்ற நூலிலே இமாம் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒருவருடைய ஆசிரியர் முன்னூறு நானூறு பேர்களை சொல்வார்கள், மாணவர்கள் முன்னூறு நானூறு பேர்களை சொல்வார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். எனவே இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அனைத்து அனைத்து ஆசிரியர்களையும் அனைத்து மாணவர்களையும் குறிப்பிடாமல் சிலரை மாத்திரம் குறிப்பிட்டு விட்டு அதற்கு பின்னால் ஏனையவர்களுக்கு வஹல்குன் இன்னும் பலர், இன்னும் பலர் என்றால் முன்னூறு நானூறு மட்டும் வரைக்கும் போகும் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். அல்லது ஆஹரூன் இன்னும் பலர் அவரிடத்தில் அறிவித்திருக்கிறார், அவர் இன்னும் பலரிடத்திலிருந்து கற்றிருக்கிறார்கள். ஆஹரூன் என்ற வார்த்தையை பிரயோகித்தால் இன்னும் சில மாணவர்கள் இன்னும் சில ஆசிரியர்கள் அல்லது சில மாணவர்கள் எஞ்சியிருக்கிறார்கள் என்று கருத்து அந்த நூலிலே. வஹல்குன் என்று பயன்படுத்தினால் பல இன்னும் பல ஆசிரியர்கள், நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் மாணவர்கள் எஞ்சியிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதுதான் அவர் செய்த வேலை.
அப்ப இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் செய்த இன்னொரு வேலை என்னவென்றால், இமாம் மிஸ்ஸி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில அறிவிப்பாளர்கள் சம்பந்தமாக குறிப்பிடாத தீர்ப்புகள், அறிஞர்களுடைய தீர்ப்புகள், சில இமாம் மிஸ்ஸி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில அறிஞர்கள் சில அறிவிப்பாளர்கள் விடயத்திலே கூடிய கூற்றுக்கள் தவறி இருக்கலாம். அவற்றை இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருக்கு தவறியவற்றை தனது நூலிலே அவர்கள் பதிந்திருக்கிறார்கள். அவர் கூறிய இமாம் மிஸ்ஸி ரஹ்மத்துல்லாஹி எடுத்தெழுதிய அந்த அனைத்து கூற்றையும் சொல்லதன் பின்னால் மேலதிகமாக இருந்தால் அவர்கள் தானாக சொல்வார்கள். இப்பொழுது தஹதீபுல் கமாலிலே அந்த இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மேலதிகமாக வழங்கிய கூறிய கூற்றுக்கள் அவைகளும் இணைத்து வெளியிடப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு சந்தோஷமான விஷயம். எனவே தஹதீபுல் கமால் என்ற ஒரு நூல் எங்களிடத்திலே இருப்பது அனைத்து அறிவி முக்கியமான ஹதீஸ்களை அறிவிப்பாளர்கள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு போதுமானது. அடுத்ததாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிவிப்பாளர் இந்த ஹதீஸ் ஹதீஸ் அறிவிப்பாளர்களை விமர்சனம் செய்தவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு தராதரங்கள் இருக்கின்றன. தராதரங்கள் என்றால் நாங்கள் சிலருக்கு சொல்வோம் மிகவும் கடினமானவர்கள், இன்னும் சிலர் நடுநிலையானவர்கள், இன்னும் சிலர் சாதாரணமானவர்கள், பொழுதுபோக்கான பொழுதுபோக்குன்னு சொல்வார்கள். அந்த பொழுதுபோக்கு சொன்னால் கவனஈனமாக நடப்பதல்ல, அது அதாவது எங்களுக்கு தெரியும், ஒரு அறிவிப்பாளரை வந்து எப்பொழுது அவரை வைஃப் என்று நாங்கள் தீர்மானிப்பது என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை இருக்கிறது. சிலர் சிலர் என்ன செய்வார்கள், ஒரு பத்து தவறு, உதாரணத்துக்கு ஒரு பத்து தவறு விட்டால் அவரை வைஃப் என்று தீர்மானித்து விடுவார்கள். இன்னும் சிலர் இல்லை, பத்து தவறு பிரச்சனை இல்லை, ஒரு பதினஞ்சு இருபது தவறு வரைக்கும் சொல்வார்கள். இன்னும் சிலர் இல்லை, ஒரு முப்பது நாற்பது பிழை விட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்ப அப்படித்தான் அந்த தராதரத்தை நாங்கள் பிரிப்போம். பல அதிக தவறுகள் விட்டால் தான் ஒருவரை வைஃப் என்று தீர்மானிக்கக்கூடியவர்களை நாங்கள் சாதாரண சாதாரண தரத்திலே உள்ள விமர்சகர்கள் என்பதாக நாங்கள் சொல்வோம். அடுத்து ஓரளவு ஓரளவு நடுநிலையாக தீர்மானிக்கக்கூடியவர்கள் அவர்களை நாங்கள் நடுநிலையாக என்பதாக சொல்வோம். இன்னும் ஒரு சாரார் இருக்கிறார்கள், ஒரு கொஞ்சம் தவறு விட்டாலும் அவரை அவருடைய ஹதீஸ் ஏற்றுக்க முடியாது என்று மறுப்ப மறுப்பார்கள். எனவே அப்படியானவர்கள் முத்தஷத்தித் என்று நாங்கள் சொல்வோம், கடுமையான போக்கூடியவர்கள் என்பதாக நாங்கள் சொல்வோம். அதுதான் அது கடுமையானது, நடுநிலையானது, சாதாரணமானவர்கள் என்ற என்பதனுடைய கருத்து. அடுத்ததாக மூன்றாவது விடயம் என்ன, அறிவிப்பாளருடைய தரத்தை நாங்கள் அறிவதற்கு எங்களுக்கு தேவையான மூணாவது விடயம் என்னவென்றால், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பிரயோகங்கள். ஏனென்றால் எல்லா விமர்சகர்களும் ஒரே பிரயோகத்தை ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை, ஒரே பிரயோகத்தை ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை. சில அறிஞர்கள் ஒரே கருத்திலே பயன்படுத்துவதில்லை, வித்தியாசமான பல கருத்துக்களில் பயன்படுத்துவார்கள். ஒரே வார்த்தையை பல்வேறு கருத்துக்களிலே பயன்படுத்துவார்கள். எனவே ஒரு வார்த்தைக்கு ஒரு அறிஞரிடத்தில் ஒரு கருத்து இருக்கிறது என்பதற்காக வேண்டி எல்லோரிடத்திலும் ஒரே கருத்து என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. அவை இவர்களுடைய இந்த வார்த்தைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு மத்தியில் உள்ள வேறுபாடை எவ்வாறு நாங்கள் அறிந்து கொள்வது என்றால், ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு ஒரு நூலை சொல்லியிருக்கிறோம். அத்தஹ்ரீரு ஃபி உலூமில் ஹதீஸ் என்ற ஒரு நூல், அப்துல்லா பின் யூசுப் ஜுதையா அவருடைய நூல், யூசுப் பின் அப்துல்லா ஜுதையா அவருடைய நூல். அவருடைய அந்த நூலிலே அவர் இது சம்பந்தமான விடயங்களை பேசியிருக்கின்றார். அடுத்ததாக நாலாவது விடயம் என்னவென்றால், அவர் இப்ப இந்த விமர்சகர்களுக்கு மத்தியிலே நாங்கள் சொன்னோம், அவர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. அவர்கள் ஒவ்வொரு அறிவிப்பாளரை பற்றியும் வித்தியாசமான கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள், ஒருவருக்கு ஒருவர் முரணான கருத்தை சொல்லியிருப்பார்கள். இந்த நேரத்திலே என்ன செய்யலாம், அவற்றை எவ்வாறு நாங்கள் கையாள வேண்டும், அதற்கான விதிமுறைகள் என்ன என்பவற்றையும் நாங்கள் அறிந்தால்தான் ஒரு அறிவிப்பாளரை பற்றிய ஒரு சரியான முடிவுக்கு எங்களால் வர முடியும். அதற்கும் இந்த ஜுதையாவுடைய நூலை எங்களுக்கு பயன்படுத்தலாம். அது இல்லாமல் கவாயித் ரஃபஇல் இக்திலாஃப் ஃபில் ஜர்ஹ் வத் தஅதீல் என்ற பிரத்யேகமான நூலும் அதற்கு காணப்படுகிறது. இத்தோடு இன்றைய பாடத்தை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாங்கள் மூன்றாவது நிபந்தனை பற்றி உங்களோடு பேச இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.